வணக்கம் மாணவ செல்வங்களே. பள்ளி கல்வித்துறை Tiruvannamalai மாவட்டம் சார்பாக சிஎம் டேலண்ட் சர்ச் எக்ஸாமினேஷனுக்காக ஒவ்வொரு வாரமும் மாடல் கொஷின் பேப்பர்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. இதில் ஏற்கனவே நம்ம ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான கொஷின் பேப்பர்ஸ்லேருந்து ஒவ்வொரு கொஷினாக பார்த்து அந்த மாடலில் உங்களுக்கும் ஒரு ஒரு கொஷினாக கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் நேற்றுக்கு நடந்த டெஸ்ட் 2க்கான ஆன்சர் கீயை தான் இப்போ நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்க போகிறோம். ஒரு 10 10 கொஷின்ஸாக பிரித்து ஒரு ஒரு வீடியோலையும் பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். இயற்கணிதத்தின் தந்தை என போற்றப்படுபவர், ஃபாதர் ஆஃப் அல்ஜிப்ரா is. இது நம்ம புக்கில் இருக்கக்கூடிய கொஷின் தான். இயற்கணித தந்தை அல்ஜிப்ரா டாபிக்ல பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கும் போதே இவரை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அல் குவாரிஸ்மி அப்படிங்கிறது தான் இதற்குண்டான சரியான விடை. ஸோ இயற்கணிதத்தின் தந்தைன்னு யாரை சொல்கிறோம் அப்படின்னா அல் குவாரஸ்மி அவர்களை சொல்கிறோம். சரிங்களாமா? அடுத்ததா ரெண்டாவது கேள்வி. மூன்று மாறிகளில் அமைந்த நேரிய சமன்பாட்டு தொகுப்பிற்கு தீர்வு காணும் படிநிலைகளில் 0 = 1 போன்ற முடிவுகள் கிடைக்குமானால் அந்த சமன்பாட்டு தொகுப்பிற்கு a set of linear equation in three variables has dash solutions if the steps to solve it have results such that 0 equal to 1. இது நம்மளோட எக்ஸசைஸ் 3.1ல நம்ம கொஷினை சால்வ் பண்ணிட்டு வரும்போது ஒரு இடத்துல இந்த மாதிரி வந்திருக்கும். அதாவது 0 = 1 அப்படின்னு வருது அப்படின்னா 0 1 ஆக்சுவலாக ஈக்குவல் கிடையாது பாருங்க. அப்படிதானே? 0 வேற 1 வேற. ஆனால் நமக்கு என்னென்னு கிடைக்குது? ரெண்டும் ஒன்றுன்னு கிடைக்குது அப்படின்னா, ஈக்குவல்னு கிடைக்குது அப்படின்னா அந்த தீர்வு, அந்த சமன்பாடு தொகுப்பிற்கு தீர்வு கிடையாது. ஆப்ஷன் பி தீர்வு இல்லை அப்படிங்கிறது தான் இதற்கான சரியான விடை. நோ சொல்யூஷன் அப்படிங்கிறது தான் ஆன்சர். சரிங்களா? சரி, எப்போ ஒரே ஒரு தீர்வு இருக்கும் அப்படின்னா இப்போ எக்ஸுக்கு ஒரு ஆன்சர், ஒய்க்கு ஒரு ஆன்சர், இசட்டுக்கு ஒரு ஆன்சர், எக்ஸ் ஒய் இசட்டுக்கு எல்லாத்துக்கும் தனித்தனியாக ஆன்சர் கிடைக்குது அப்படின்னா அப்போ ஒரே ஒரு தீர்வு உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எப்போ தீர்வு மூன்று தீர்வுகள் உண்டு, மூன்று தீர்வுகள் உள்ளனன்னு சொல்ல முடியாது. ஒன்று தீர்வு ஒன்று இருக்கணும், அப்படி இல்லைன்னா தீர்வு இல்லைன்னு இருக்கணும். மொத்தம் மூணு விதமான சொல்யூஷன்ஸ் இருக்கு. சொல்யூஷனை பொறுத்த வரைக்கும் மூணு டைப்பாக பிரிக்கலாம். என்னென்ன மாதிரியான டைப் அப்படின்னா ஒரே ஒரு தீர்வு, அதாவது unique solution or only one solution அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது ஒரே ஒரு தீர்வு. ரெண்டாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மெனி சொல்யூஷன், அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட தீர்வுகள் அல்லது பல தீர்வுகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மூணாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தீர்வு இல்லை, அதாவது நோ சொல்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ இதெல்லாம் வரும் அப்படின்னா யூனிக் சொல்யூஷனுங்கிறது டைரக்டாக ஆன்சர் வந்துடும். எக்ஸ் ஒய் இசட்டுக்கு ஒரு ஆன்சர் வந்துடும். அது மெனி சொல்யூஷன் அப்படிங்கிறது எப்படி வரும்னா இப்போ இங்கே சொன்ன கண்டிஷன் மாதிரி 0 = 1ன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி கண்டிஷன் மாதிரி 1 = 1 அப்படின்னு வரும். இல்லைனா 5 = 5, இல்லைனா 0 = 0, இல்லைனா 7, ஏதாவது ஒன்று, ரெண்டு பக்கமும் சேமாக வரணும். 1 = 1 இந்த மாதிரி வருது அப்படின்னா சில நேரம் 5 = 5 வரும், கேன்சல் பண்ணி 1 = 1 எழுதலாம். ஸோ எப்படி எழுதினாலும் கடைசியாக எங்கே வந்துடும்னா இந்த இடத்துல வந்து நின்றும். சரிங்களா? 1 = 1 இல்லை 5 = 5, இந்த மாதிரி 0 = 0 கூட பெரும்பாலும் வர்றதை விட இந்த மாதிரி வர்றது தான் வாய்ப்பு அதிகம். சரிங்களா? இந்த மாதிரி வருது அப்படின்னா அப்போ என்ன சொல்லுவோம் அப்படின்னா மெனி சொல்யூஷன் அர்த்தம், நிறைய தீர்வுகள் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது தீர்வு இல்லைன்னு எப்போ சொல்லுவோம்னா, இப்போ வந்தது மாதிரி 0 = 1, 1 = 3, 5 = 7, இந்த மாதிரி சம்மந்தமே இல்லாமல் ரெண்டும் ஈக்குவல் அப்படின்னு வருதுன்னா அப்போ தீர்வு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இந்த மூணு சொல்யூஷன் மூணுத்தையுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இங்கே எப்படி 0 = 1ன்னு கொடுத்தாங்களோ இதே இடத்துல மாற்றி 1 = 1ன்னு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அப்போ மெனி சொல்யூஷன்ஸ் அப்படின்னு வந்திருக்கும், நிறைய தீர்வுகள் அப்படின்னு வந்திருக்கும், இல்லை பல தீர்வுகள் அப்படின்ட்டு. எக்ஸாக்டா மூன்று தீர்வுகள் அப்படின்னு ஒன்று கிடையாது. தீர்வுகள் பற்றி கூற இயலாதுன்றதும் கிடையாது. பெரும்பாலும் நமக்கு இருக்கிறது இந்த மூணு டைப் ஆஃப் சொல்யூஷன் தான். புரியுதா? ஸோ இந்த இடத்துல ஆன்சர் நோ சொல்யூஷன். ஓகேங்களா? அடுத்ததா கேள்வி எண் 3, A cube B square A square B கியூபின் மீசிமா LCM of LCM கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்க, ஏ கியூப் பி ஸ்கொயர், அடுத்ததுல என்ன சொல்லியிருக்காங்க? A square B cube LCM கேட்டிருக்காங்க. எல்சிஎம் அப்படின்னா இப்போ இந்த ஏ கியூப் இருக்கு, இங்க ஏ ஸ்கொயர் இருக்கா, இதுல பவர்ல எது பெருசோ அதுதான். இங்க பவர்ல 3 இருக்கு, இங்க பவர்ல 2 இருக்கு, அப்ப பவர்ல 3 ஏ கியூப். அதே மாதிரி பில பாருங்க, பில இங்க பவர்ல 2 இருக்கு, இங்க 3 இருக்கு. ஸோ இதுல எது பெருசு? பி கியூப். அப்போ B cube. So answer A cube B cube எங்க இருக்கு? இதோ இருக்கு பாருங்க, ஆப்ஷன் சி தான் இதற்குண்டான சரியான விடை. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எல்சிஎம்னா பவர்ல பெருசு. சப்போஸ் இங்க மீசிமா கேட்காம இதே கொஸ்டின்ல என்ன கேட்பாங்க அப்படின்னா மீ போவா, அதாவது ஹெச்சிஎஃப் என்னன்னு கேட்பாங்க. மீ போவா கேட்குறாங்கன்னா பவர்ல சின்னது. இப்போ இதே இடத்துல பாருங்க, இங்க ஏ கியூப், இங்க ஏ ஸ்கொயர், பவர்ல எது சின்னது? ஏ ஸ்கொயர். இங்க பி ஸ்கொயர் பி கியூப், பவர்ல எது சின்னது? B square. அப்போ எல்சிஎம் கேட்டாங்கன்னா பவர்ல பெருசு, ஹெச்சிஎஃப் கேட்டாங்கன்னா பவர்ல சின்னது. ஒருவேளை இதே கொஸ்டின்ல ஹெச்சிஎஃப் கேட்டிருந்தாங்கன்னா அப்ப நமக்கு டி ஆப்ஷன் வந்திருக்கும் பாருங்க. இல்லை ரெண்டுத்துமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எக்ஸாம்ல மெயின் எக்ஸாம்லன்னு வரும்போது அவங்க எப்படி வேணாலும் கேட்கலாம். சரிங்களாமா? அடுத்ததா கேள்வி எண் 4, 9 A cube B square 12 A square B square சியின் me பே வா. இதோ இப்போ போன முறை சொன்னதை இங்கேயே கேட்டாங்க பாருங்க. ஹெச்சிஎஃப் அப்படின்னாலும் ஜிசிடி அப்படின்னாலும் இங்கிலீஷ்ல ஒன்று தான். சரிங்களாமா? தமிழ் அதே மாதிரி மீ போவா, மீ பேவா, மீ பே கான் கூட கேட்பாங்க. இதில் எந்த வார்த்தை வேணாலும் அவங்க யூஸ் பண்ணலாம். சரிங்களா? இப்போ ஹெச்சிஎஃப்னா என்ன சொன்னோம்? பவர்ல எது சின்னதோ அது. முதல்ல ஏபிசி வச்சு சொல்லிடலாமா? இங்கே ஏ கியூப், இங்கே ஏ ஸ்கொயர், பவர்ல எது சின்னது? ஏ ஸ்கொயர். அடுத்தா பாருங்க, இங்கே பி ஸ்கொயர், இங்கேயும் பி ஸ்கொயர், ரெண்டுமே சேம் தான். அப்போ சின்னதுன்னு பார்க்க போனாலும் பி ஸ்கொயர் தான். சி பாருங்க, இங்கே சிஏ கிடையாது, இங்கே சி இருக்கு. ஹெச்சிஎஃப் எழுதும்போது, அதாவது ஜிசிடி எழுதும்போது ரெண்டு இடத்துல இருந்துச்சுன்னா தான் எழுதணும். ஏதாவது ஒரு இடத்துல தான் இருக்குன்னா எழுதக்கூடாது. அப்போ ஏ ஸ்கொயர் பி ஸ்கொயர்னு வரணும் ஏபிசிடியை பொறுத்த வரைக்கும். நம்ம இதை வச்சா கூட ஆன்சர் சொல்லிடலாம். இங்கே பாருங்க, இங்கே ஏ கியூப் பி ஸ்கொயர்னு இருக்குது, அப்போ இது கிடையாது. இங்கே சி வந்திருக்கு, அதனால இதுவும் கிடையாது. இங்கேயும் சி வந்திருக்கு, அதனால இதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் ஆன்சர்னு நம்மளால முடிவு பண்ண முடியும். இருந்தாலும் நம்பருக்கும் நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்களேன். இங்கே 9 இருக்கு, இங்கே 12 இருக்கு, கரெக்டா? அப்போ 9க்கும் 12க்கும் ஜிசிடி கண்டுபிடிக்கிறோம். 3ஆல போடலாமா?
3 3 9, 4 3 12. ஜிசிடினா எந்த வாய்ப்பாட்டில் வந்திருக்கோ அதை மட்டும்தான் எழுதணும். அப்போ மூணாம் வாய்ப்பாட்டில் வந்திருக்கு. So 3 a square b square அப்படிங்கிறது தான் இதோட ஜிசிடி. இல்லை ஹெச்சிஎஃப்னு கேட்டாலும் இதுதான். மீ பே வா. ஆன்சர் என்ன? 3 a square b square. சரிங்க சார், சப்போஸ் இங்கே போன கொஸ்டினில் சொன்ன மாதிரி எல்சிஎம் கேட்டிருந்தாங்க, மீசிமா கேட்டிருந்தாங்கன்னா அப்போ என்ன சார் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா இதே தான் பவரில் பெருசு பார்க்கணும். கரெக்டா? இங்கே ஏ கியூப், இங்கே ஏ ஸ்கொயர். அப்போ பவரில் எது பெருசு? A cube. இங்கேயும் பி ஸ்கொயர், இங்கேயும் பி ஸ்கொயர். பவரில் பெருசுன்னு பார்க்க போனாலும் அதே தான், பி ஸ்கொயர் தான். இங்கே சி வரல, ஆனால் இங்கே சி வந்திருக்குன்னா ஏதாவது ஒரு இடத்துல வந்தால் கூட எல்சிஎம் எழுதணும். அப்போ ஒரு இடத்துல வந்தால் கூட எழுதணுன்றதால சி அப்படியே எழுதிக்கிறோம், சி வந்திருக்கிறதால. அடுத்தது 9 12 நம்பர் ரெண்டுத்துக்கும் பாருங்க. டிவைட் ஆனதுக்கப்புறம் மீதி இருக்கிற எல்லாத்தையும் சேர்த்தும் மல்டிப்ளை பண்ணணும் எல்சிஎம் வரும்போது. அப்போ 3 9, 9 4 36. ஒருவேளை இந்த கொஸ்டினுக்கு எல்சிஎம் கேட்டிருந்தாங்கன்னா ஆன்சர் என்ன கிடைச்சிருக்கும்னா 36 a cube b square c. இதோ லாஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்க, இந்த ஆன்சர் வந்திருக்கும் எல்சிஎம் கேட்டிருந்தாங்கன்னா. நம்ம புரிஞ்சுக்க முடியுதா உங்களுக்கு? சரிங்களா? ஸோ போன கொஸ்டின்ல எல்சிஎம் பார்த்தோம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு, இங்கே ஜிசிடி பார்த்துருக்கோம். நான் உங்களுக்கு ப்ராக்டிஸ்க்காக ஒரு கொஸ்டின் தரேன் பாருங்களேன். இந்த கொஸ்டினுக்கு எல்சிஎம் என்ன வரும், ஹெச்சிஎஃப் என்ன வரும், ரெண்டுத்தையுமே சொல்லுங்க. எல்சிஎம் ஜிசிடி ரெண்டுமே என்ன வரும் அப்படிங்கிறத நீங்க எனக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? கொஸ்டின் என்ன அப்படின்னா 4 a power 4 b power 3 c power 2 comma 6 a square b power 5 c. So இதுக்கு எல்சிஎம் என்ன வரும், அதாவது தமிழில் இதுக்கு மீசிமா என்ன வரும், மீ பேவா என்ன வரும், ரெண்டுமே என்ன வரும் அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் நோட்லையும் எழுதி வச்சுக்கோங்க, கீழே எனக்கு கமெண்ட்லையும் சொல்லுங்க. சரிங்களாம்மா? இது நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கொஷின். ஏன்னா இது மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா எக்ஸாமில் கேட்கும்போது ஆன்சரை ஈஸியாக சொல்லுவீங்க. ஓகேவா? அடுத்ததா கேள்வி எண் 5, y by y square minus 25 இன் விலக்கப்பட்ட மதிப்பு, the excluded value of y by y square minus 25. விலக்கப்பட்ட மதிப்பு கேட்குறாங்க, எக்ஸ்க்ளூடட் வேல்யூ கேட்குறாங்கன்னா எப்பவுமே நம்ம ஃபர்ஸ்ட் என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா டினாமினேட்டர் ஈக்குவல் டு 0ன்னு எடுத்துக்கணும். அதாவது அவங்க கொடுத்துருக்கக்கூடிய பகுதியுடைய வேல்யூ ஈக்குவல் டு 0. இங்கே பாருங்க, டினாமினேட்டர் பகுதியில் என்ன கொடுத்துருக்காங்க, ஒய் ஸ்கொயர் மைனஸ் 25. பகுதினா தெரியும் இல்லையா, கீழே இருக்கிறது ஒய் ஸ்கொயர் மைனஸ் 25 ஈக்குவல் to 0. அப்போ ஒய் ஸ்கொயர் மைனஸ் 25 ஈக்குவல் டு அந்த பக்கம் போகுதுன்னா ப்ளஸ் 25, ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் to 25. அப்போ ஒய் ஈக்குவல் டு ஸ்கொயர் அந்த பக்கம் போகுதுன்னா என்னவா போகும், எப்பவுமே ரூட்டா போகும், ரூட் ஆஃப் 25. அப்போ ஒய் ஈக்குவல் டு 25க்கு ரூட் எடுக்கிறோம் அப்படின்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் 5. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, எப்போ ரூட் எடுத்தீங்கன்னாலும் ஆன்சர் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் தான் கிடைக்கும். சில இடத்துல தேவையை பொறுத்து மைனஸை விட்டு ப்ளஸ்ஸை மட்டும் எடுத்துப்போம். ஆனால் ரூட் எடுக்கிறோம் அப்படின்னாலே ஆன்சர் எப்படி கிடைக்கும், ப்ளஸ் ஆர் மைனஸில் தான் கிடைக்கும். So y equal to plus or minus 5. So answer plus 5 வரணும், மைனஸ் 5 வரணும். எங்கே இருக்கு? இதோ இருக்கு பாருங்க, ஆப்ஷன் பி 5, மைனஸ் 5 அப்படிங்கிறத தான் இந்த கேள்விக்கு உண்டான சரியான விடை. ஓகேங்களாமா? அடுத்ததா கேள்வி எண் 6, ஒரு செவ்வகத்தின் பரப்பு x minus 4 into x plus 3 divided by 3x minus 12 மற்றும் அதன் நீளம் x minus 3 by 3 எனில் அதன் அகலம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது நம்ம லோயர் கிளாஸஸ்ல படிக்கிறது. என்ன அப்படின்னா செவ்வகத்தோட பரப்பளவுக்கான ஃபார்முலா தெரிஞ்சா போதும். செவ்வகத்தின் பரப்பளவு ஏரியாவுக்கு என்ன ஃபார்முலா? L into B, கரெக்டா? இங்க ஏரியா கொடுத்துட்டாங்க. ஏரியா என்ன கொடுத்துருக்காங்க? X minus 4 into x plus 3 divided by 3 in 3x minus 12னு எழுதியிருக்காங்களா? இதில் நம்ம 3யை வெளியே எடுத்துடலாம். 3 வெளியே எடுத்துட்டோம் என்ன கிடைக்கும்? இங்கே எக்ஸ் இருக்கும். மைனஸ் 12ல 3யை வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா 4 இருக்கும். எப்பவுமே நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, வெளில எடுக்கிறோம்னா மல்டிப்ளைல எடுக்கிறோம்னு அர்த்தம். 12ல 3 வெளியே எடுத்துட்டா 12ல 3 போயிடுச்சுன்னா 9ன்னு சொல்லக்கூடாது. 12ல 3 4 are 12ன்னு எழுதலாம். அப்போ 3யை வெளியே எடுத்துட்டோம்னா பேலன்ஸ் என்ன இருக்கும்னா 4 இருக்கும். அப்போ இந்த கீழே இருக்கிற டேர்ம் எப்படி எழுதலாம்? 3 இன்ட்டு எக்ஸ் மைனஸ் 4ன்னு எழுதலாம். கரெக்டா? ஈக்குவல் டு எல், எல்லுங்கிறது லென்த்து, நீளம். நீளம் கொடுத்துட்டாங்க. எவ்வளோ கொடுத்துருக்காங்க? எக்ஸ் மைனஸ் 3 பை 3ன்னு கொடுத்துட்டாங்க. இன்ட்டு பிரெத்து, பினா அகலம் தெரியாது, அதை தான் நம்மளை கொஷினாக கேட்டிருக்காங்க. அகலம் எவ்வளோன்றது தான் கொஷின். ஃபைண்ட் the பிரெத்துன்னு தான் கேட்டிருக்காங்க. சரியா? இப்போ இங்கே பாருங்க, இந்த 3 இந்த 3 கேன்சல் ஆயிடுமா? இந்த எக்ஸ் மைனஸ் 4 இந்த எக்ஸ் மைனஸ் 4 கேன்சல் ஆயிடுமா? பேலன்ஸ் இந்த பக்கம் என்ன இருக்கும்? எக்ஸ் பிளஸ் 3. இந்த பக்கம் பாருங்க, இங்கே மேலே இருக்கக்கூடிய எக்ஸ் மைனஸ் 3 ஈக்குவல் டு இந்த பக்கம் வருதுன்னா என்னவாயிடும்? கீழே டிவைடில் வந்துடும். அப்போ எக்ஸ் மைனஸ் 3 ஈக்குவல் டு இங்கே பேலன்ஸ் என்ன நிற்கும்? பி நிற்கும். பிரெத்து மட்டும்தான் நிற்கும். அவங்களும் கொஷின் அதுதான் கேட்டிருக்காங்க. So breadth equal to x plus 3 by x minus 3 எங்கே இருக்குது? தோ option A, x plus 3 by x minus 3. சில என்ன பண்ணுவீங்கன்னா இதெல்லாம் கரெக்டாக கண்டுபிடிச்சிருவீங்க. எடுத்து எழுதும்போது இந்த x plus 3 x minus 3 numerator டினாமினேட்டரை மாற்றி போட்டுருவீங்க. அப்படி போட்டிங்கன்னா தப்பாயிடும். அதனால் அது கொஞ்சம் கவனமாக கவனித்து ஆன்சர் எழுதணும். சரிங்களாமா? இது 6. அடுத்ததான் ஏழாவது கேள்வி பாருங்க. X by x plus y plus y by x plus ஒய்யின் மதிப்பு. இது ரொம்ப சிம்பிள். நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா இங்கே ரெண்டு இடத்துல இருக்கக்கூடிய டினாமினேட்டர் பகுதி சமமாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஆமாம், இங்கேயும் எக்ஸ் பிளஸ் ஒய், இங்கேயும் எக்ஸ் பிளஸ் ஒய். அப்போ அந்த எக்ஸ் பிளஸ் ஒய்யை அப்படியே எழுதிக்கிறோம் பகுதியை. கரெக்டா? பகுதி சமமாக இருந்துச்சுன்னா தொகுதி நியூமரேட்டரை அப்படியே ஆட் இருந்தால் ஆடு, சப்ராக்ட் இருந்தால் சப்ராக்ட். நமக்கு ப்ளஸ் தான் இருக்குது, அப்போ அப்படியே எழுதிக்கலாம் எக்ஸ் பிளஸ் ஒய். என்னவாயிடும்? X plus y x plus y cancel ஆகிடும். கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஆன்சர் 1. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் டி 1. அவ்வளோதான் பாருங்க, ரொம்ப ரொம்ப ஈஸி. சரிங்களா? அடுத்ததா கேள்வி எண் 8. 361 x power 4 y ஸ்கொயரின் வர்க்க மூலம். இதோட ஸ்கொயர் ரூட் கேட்டிருக்காங்க. அப்போ இதுக்கு ஸ்கொயர் ரூட் எடுக்கிறோம். ஸ்கொயர் ரூட் எடுக்கிறோம்னா பாருங்க, 361. 361க்கு 361ங்கிறது எதோட ஸ்கொயர்னு பார்க்குறோம்? 19ஓட ஸ்கொயர். அப்போ 19, 19ஓட ஸ்கொயர்ன்றதால எக்ஸ் பவர் 4 பவர்ல இருக்கிறத பொறுத்த வரைக்கும் ரூட் எடுக்கிறீங்கன்னா பாதியா குறையும். இந்த இடத்துல நீங்க 4ங்கிறது எதோட ஸ்கொயர்னு பார்க்கக்கூடாது. ரூட் எடுக்கிறப்ப இந்த 4 பாதியாக குறைஞ்சிடும். 4ல் பாதி என்ன? 2. அப்போ எக்ஸ் ஸ்கொயர்னு ஆயிடும். அதே மாதிரி பாருங்க, இந்த ஒய் ஸ்கொயர் 2 இருக்கு. இந்த ஒய் ஸ்கொயருங்கிறது இந்த பவர்ல இருக்கிற 2 பாதியாக குறைஞ்சிடும். 2ல பாதி என்ன? 1. அப்போ 19 எக்ஸ் ஸ்கொயர் ஒய். இப்போ தானே சார் சொன்னீங்க ஸ்கொயர் ரூட் எடுக்கிறோம், வர்க்கமூலம் எடுக்கிறோம்னா எப்பவுமே ப்ளஸ் ஆர் மைனஸ் போடணுன்ட்டு. இங்கே ப்ளஸ் ஆர் மைனஸ் போடலையே. நான் அப்போ சொல்லும்போது சொன்னேன் இல்லையா தேவையான இடங்கள்லன்னு சொல்லிட்டு. அதுதான் நம்ம புக்கில் கொடுக்கும்போது ஜென்ரலாக என்ன கொடுத்துருப்பாங்கன்னா இப்படி ஒரு மாடலஸ் கொடுத்துட்டு இருப்பாங்க. சரிங்களா? இங்கே அவங்க கொடுக்கலன்றதால பிரச்சனையே இல்லை. இந்த நம்பர் எங்கே வருதுன்னு பார்த்தா ஆன்சர் மட்டும் எழுதுனா போதும். So 19 x square y. So answer option C 19 x square y. சரிங்களாமா? அடுத்ததா கேள்வி எண் 9, 3 root x equal to 9 எனில் எக்ஸின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்க, 3 ரூட் எக்ஸ் ஈக்குவல் டு 9ன்னு கொடுத்துருக்காங்களா? இங்கே பெருக்கல்ல இருக்கிற 3 ஈக்குவல் டு அந்த பக்கம் போயிடுச்சுன்னா என்னவாயிடும்? வகுத்தல். அப்போ 9 by 3, 3 1 are 3, 3 3 are 9. So root x equal to என்ன கிடைக்குதுன்னா 3ன்னு கிடைக்குது. நமக்கு தேவை எக்ஸோட வேல்யூ தான். ரூட் அந்த பக்கம் போகுதுன்னா ஸ்கொயராக போகும். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எப்படி ப்ளஸ் ஈக்குவல் டு அந்த பக்கம் போனால் மைனஸ் ஆகுமோ, மைனஸ் அந்த பக்கம் போனால் ப்ளஸ் ஆகுமோ, மல்டிப்ளை அந்த பக்கம் போனால் என்னவாகும்? டிவைட் ஆகும். டிவைட் அந்த பக்கம் போயிடுச்சுன்னா என்னவாகும்? மல்டிப்ளை ஆகும். அதே மாதிரி தான் இந்த பக்கம் இருக்கிற ரூட் அந்த பக்கம் போயிடுச்சுன்னா ஸ்கொயராக ஆகும். இந்த பக்கம் இருக்கிற ஸ்கொயர் ஈக்குவல் டு அந்த பக்கம் போயிடுச்சுன்னா ரூட் ஆகும். இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ ரூட் அந்த பக்கம் போகும்போது ஸ்கொயர் ஆகிடும். ஸோ 3 பவர் 2 கரெக்டாக தான் 3 square. So x equal to 3 square பண்ணோம் அப்படின்னா 9. So answer option B 9. இப்படியும் சொல்லலாம். இல்லைங்க ரூட் இருக்கு, ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் பண்ணுறேன், அப்போ ஸ்கொயர் ரூட்டும் கேன்சல் ஆகிடும். எப்படி வேணாலும் யோசிச்சுக்கலாம். எப்படி யோசிச்சாலும் ஆன்சர் இதுதான் வரும். ஓகேங்களா? அடுத்ததா கேள்வி எண் 10, எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 8x plus 12 equal to 0 என்ற இருபடி கோவையின் பூஜ்ஜியங்கள். Find the roots of the equation. இங்கே கவனிச்சிங்கன்னா தெரியும், இங்கிலீஷில் ரூட்ஸ்னு கேட்டிருக்காங்க, தமிழில் பூஜ்ஜியங்கள்னு கொடுத்துருக்காங்க. பாருங்க, இதுக்கு ஒரு 2-3 வார்த்தைகள் இருக்கு. எதை சொன்னாலும் ஒரே மெத்தடு தான். பூஜ்ஜியங்கள், மூலங்கள், காரணிகள், தீர்வுகள், இந்த மாதிரி எந்த வார்த்தையை சொன்னாலும் நம்ம இப்போ எப்படி பண்ண போகிறோமோ அதே ஐடியாவை யூஸ் பண்ணி தான் பண்ணணும். இங்கிலீஷில் ரூட்ஸ், ஜீரோஸ், ஃபேக்டர்ஸ், சொல்யூஷன்ஸ், இந்த மாதிரி எந்த வேர்டை யூஸ் பண்ணாலும் ஜஸ்ட் இது ஒரு இருபடி சமன்பாடு, குவாட்ரடிக் ஈக்குவேஷன்றதால குவாட்ரடிக் ஈக்குவேஷன் எப்படி சால்வ் பண்ணுவோமோ அந்த மாதிரி தான். இருபடி சமன்பாடுனா தெரியுதுல்ல, பவரில் மேக்ஸிமம் என்ன இருக்கும்னா 2 இருக்கும். அதுதான் இருபடி சமன்பாடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மொத்தமே ஒரு 4 டைப் தான். நம்ம ஏற்கனவே அந்த வீடியோ போட்டிருக்கோம். நான் வேணா கீழே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் தரேன் பாருங்க. அந்த 4 டைப் ஆஃப் வீடியோ மட்டும் பார்த்துட்டீங்க, அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த மெத்தடில் எந்த கொஸ்டின் கேட்டாலும் நம்மளால ஈஸியாக ஆன்சர் பண்ணுற முடியும். இப்போ பாருங்க, இது ஒரு இருபடி சமன்பாடு. ஃபர்ஸ்ட் டேர்மையும் லாஸ்ட் டேர்மையும் மல்டிப்ளை பண்ணுறேன். அப்போ இங்கே 1 இருக்குன்னு அர்த்தம், இங்கே 12 இருக்கு. ஓர் 12 12 பெருக்குனா 12 வரணும். ரெண்டு நம்பரை கூட்டினா என்ன வரணும் அப்படின்னா நடுவில் இருக்கக்கூடிய இந்த ப்ளஸ் 8 வரணும். கரெக்டாக? 12 எப்படி பிரிக்கலாம்? 6 2 are 12, 6 2 12. கீழேயும் ப்ளஸ் மேலேயும் ப்ளஸ்ங்கிறதால ரெண்டுமே ப்ளஸ். எக்ஸ் ஸ்கொயருடைய கோஎஃபிஷியன்ட் என்ன இருக்குது? 1. அப்போ கீழே 1 எக்ஸ் 1 எக்ஸ். எப்பவுமே எழுதும்போது கீழே இருந்து மேலே எழுதணும். கரெக்டா? அப்போ இங்கே 1 எக்ஸ், இங்கே 6. ஸோ எக்ஸ் ப்ளஸ் 6, ஏன்னா 1 எக்ஸ்ன்றதால எக்ஸ்னு எழுதலாம். இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா எக்ஸ் ப்ளஸ் 2. ஸோ பாருங்கள், எக்ஸு ப்ளஸ் 6 அந்த பக்கம் போயிடுச்சு அப்படின்னா மைனஸ் 6, இங்கே எக்ஸ் ப்ளஸ் 2 அந்த பக்கம் போயிடுச்சுன்னா மைனஸ் 2. அப்போ எக்ஸுக்கு ரெண்டு ஆன்சர் கிடைக்குது, ஒன்று மைனஸ் 6, இன்னொன்று மைனஸ் 2. ஸோ இந்த கொஷினோட ஆன்சர் ஆப்ஷன் பி -2, -6ங்கிறது தான் இதோட சரியான விடை. அம்மா புரியுதுங்களாமா? ஸோ இந்த டிஎன் டேலண்ட் சர்ச் எக்ஸாமினேஷனில் இது வரைக்கும் நம்ம 10 கேள்விகளுக்கான ஆன்சர் பார்த்துருக்கோம். நம்மளுடைய அடுத்தடுத்த வீடியோவில் இன்னொரு 10 10 கொஷின் நான் சொல்கிறேன். இதில் டவுட் இருக்குது அப்படின்னாலும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோ போடும்போது நான் உங்களுக்கு அதை கிளியர் பண்ணுறேன். இது நல்ல உங்களுக்கு சான்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஸ்காலர்ஷிப் எக்ஸாம். ஏன்னா நீங்கள் 9th 10th என்ன படிச்சிருக்கீங்களோ மேத்ஸில் அதை பேஸ் பண்ணி தான் இதை கேட்பாங்கன்றதால கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படி இந்த லீவில் கொஞ்சம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா நமக்கு ஜனவரி 25 அன்னைக்கு எக்ஸாம் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, அதில் நீங்கள் ஈஸியாக இந்த எக்ஸாமில் செலக்ட் ஆகிட முடியும். சரிங்களாம்மா? ஓகே, அடுத்தடுத்த வீடியோவில் மீதி கொஷின்ஸை பார்க்கலாம். Thank you.